மத போதகர் ஒருவர் பிரசங்கம் செய்தார். அவருடைய பேச்சை கேட்பதற்கு ஏராளமான மக்கள் கூடியிருந்தனர். அவருடைய பேச்சை ரசித்து பலர் அவ்வப்போது தங்கள் கைகளை தட்டி ஒலி எழுப்பி அவரை உற்சாகப்படுத்திக் கொண்டிருந்தனர். கூட்டத்தில் ஒரு ஓரமாக நின்று ஜென் குரு ஒருவர் அந்த பேச்சை கேட்டு வந்தார். உரை முடிந்ததும் போதகர் மேடையிலிருந்து இறங்கினார். அப்போது ஜென் குரு அவரை நோக்கி நடந்தார். அவருடைய அருகில் சென்று, உங்கள் பேச்சு மிகவும் நன்றாக இருந்தது, பாராட்டுக்கள் என்றார். மத போதகர் மகிழ்ச்சியோடு தன் நன்றிகளை தெரிவித்தார். என் பேச்சு உங்களுக்கு தெளிவை கொடுத்திருக்குமே என்றார் போதகர். என் குழப்பம் அதிகமாகிவிட்டது. ஒரு சந்தேகம் கேட்க வேண்டும். அதற்காகத்தான் உங்களை தேடி வந்தேன் என்றார் ஜென்குரு. என்ன சந்தேகம்? சீக்கிரமாக கேளுங்கள். எனக்கு தலைக்கு மேல் வேலை இருக்கிறது என்று அலுத்துக் கொண்டார் போதகர். நல்லவர்களும் மத நம்பிக்கை கொண்டவர்களும் சொர்க்கத்திற்கு போவார்கள் என்று நீங்கள் உங்கள் உரையில் குறிப்பிட்டீர்கள் அல்லவா? ஆமாம், அதில் என்ன தவறு? இதுவா உங்கள் சந்தேகம் என்று எரிச்சலோடு கேட்டார் போதகர். குழப்பமே இதுதான் என்றார் ஜென்குரு. இதில் என்ன குழப்பம்? தெளிவாகத்தானே இருக்கிறது என்றார் போதகர். என் கேள்விக்கு முதலில் பதில் சொல்லுங்கள். ஒருவன் நல்லவனாக 4 பேருக்கு உதவி செய்பவனாக இந்த உலகத்தில் வாழ்கிறான். ஆனால் அவனுக்கு தெய்வ நம்பிக்கை இல்லை என்றால் அவன் சொர்க்கத்திற்கு போவானா, இல்லை நரகத்திற்கு போவானா? மத போதகர் இமை கொட்டாமல் ஜென் குருவையே பார்த்து கொண்டிருந்தார். ஜென் குரு மேலும் தொடர்ந்து பேசினார். ஒரு திருடன் இருக்கிறான். அவன் தொழிலே மற்றவர்களை மிரட்டி பணம் பறிப்பதும் திருடுவதும் தான். ஆனால் அவனுக்கோ அபாரமான கடவுள் பக்தி. இப்படிப்பட்டவன் இறந்த பிறகு சொர்க்கத்திற்கு போவானா அல்லது நரகத்திற்கா? மற்றொரு மனிதன் மிகவும் அப்பாவி. அவன் எந்த நல்ல காரியமும் செய்ய தெரியாதவன். அதே போல கெட்ட செயல்களும் செய்யாதவன். சொல்லப்போனால் கடவுளை வழிபட வேண்டும் என்பதை கூட அறியாதவன். அப்படிப்பட்டவன் எங்கு போவான்? சொர்க்கமா நரகமா? ஒரு மன்னன் இருக்கிறான். அவன் அந்நிய நாட்டின் மீது படையெடுத்து செல்கிறான். அங்கே ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்து வெற்றி பெற்று அந்த நாட்டை கைப்பற்றி அந்த நாட்டின் செல்வங்களை கொள்ளையடிக்கிறான். அவைகளை தன் நாட்டிற்கு கொண்டு வருகிறான். அந்த நாட்டு மக்களையும் அடிமைகளாக்கி தனது நாட்டிற்கு இழுத்து வந்து அவர்கள் நாட்டு செல்வத்தை வைத்து தன்னுடைய நாட்டில் மிகப்பெரிய கோவில் எழுப்பி கடவுளுக்கு நன்றி சொல்கிறான். இவன் இறந்த பிறகு எங்கே போவான்? இந்த கேள்வி வெடிகுண்டுகளினால் திகைத்து போனார் மதபோதகர். சற்று நேரம் யோசித்தார். பின் ஜென் குருவை பார்த்து கை கூப்பினார். பதில் எதுவும் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு மௌனமாக சென்று விட்டார். ஆண்டு முழுவதும் அவர் மனம் இதே கேள்விகளை பல முறை அவரிடம் திரும்பி திரும்பி கேட்டுக்கொண்டிருந்தது. இரவு அதே சிந்தனையோடு தூங்கினார். கனவு வந்தது. அதில் அழகான தேர் ஒன்று வருகிறது. அதில் அவர் ஏறிக்கொள்கிறார். தேர் அவரை சுமந்து கொண்டு காற்றில் பறக்கிறது. அவர் ரதம் ஓட்டுபவனிடம் கேட்கிறார், நாம் எங்கே போகிறோம்? சொர்க்கத்திற்கு என்கிறான் அவன். சிறிது நேரத்தில் பொட்டல் வெளி வருகிறது. எங்கும் பாலைவனம். கொஞ்சம் கூட நிழலோ தண்ணீரோ இல்லை. இதுவா சொர்க்கம் என்கிறார் போதகர். ஆமாம் என்கிறான் ரதசாரதி. அங்கங்கே வற்றலான சோகத்துடன் கூடிய மனிதர்கள் காணப்படுகிறார்கள். ஒரு புல் பூண்டு கூட அங்கே இல்லை. வெப்பம் உடலில் சுடுகிறது. நான் சொர்க்கம் என்றால் சோலைகள் இருக்கும், நீரூற்றுகள் இருக்கும், பறவைகள் கானம் பாடும் என்று நினைத்திருந்தேனே, இங்கோ முற்றிலும் மாறுபட்டு இருக்கிறதே என்று குழப்பத்தோடு, இது சொர்க்கம் என்றால் புத்தர், கன்பூசியஸ், லாவோட்ஸ் ஆகியோர் இங்கே இல்லையா என்று கேட்டார். அவர்கள் வேறு இடத்தில் இருக்கிறார்கள். அங்கே போவோம் என்கிறார் போதகர். உடனே ரதம் திசை மாறி வேறு பாதையில் செல்கிறது.
சிறிது நேரத்தில் அழகான பூங்காக்கள் வருகின்றன. இனிய தென்றல் வீசுகிறது. பறவைகள் அழகாக பாடுகின்றன. மக்கள் அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படுகின்றனர். இது என்ன இடம்? இதுதான் நரகம் என்கிறான் ரதசாரதி. இங்கேயா புத்தர், போதிதர்மர், லாவோட்சு ஆகியோர் என்று இழுக்கிறார் போதகர். ஆமாம், அவர்கள் இங்கேதான் இருக்கிறார்கள். இந்த நரகம் ஒரு காலத்தில் யாரும் விரும்பத்தகாத இடமாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த புண்ணியவான்கள் வந்த பிறகு இது இப்படி மாறிவிட்டது. இப்போது சொர்க்கத்திற்கு கூப்பிட்டால் யாரும் போவதற்கு விரும்புவதில்லை என்றான் சாரதி அமைதியாக. இந்த குழப்பமான கனவு திடீரென்று கலைந்து விட்டது. மத போதகர் தூக்கம் கலைந்து உட்கார்ந்து கொண்டார். அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. மறுநாள் காலையில் தனது குருநாதரை சந்தித்து அவரிடம் நடந்தவற்றை ஒன்று விடாமல் விவரித்தார். தனது கனவை சொல்லி அதன் பொருள் என்ன என்று கேட்டார். கனவு என்பதே மனக்காட்சிகள்தான். நிறைவேறாத ஆசைகள், ஏக்கங்கள் ஆகியவை கனவு மூலமாக நிறைவேறுகின்றன. உன்னுடைய குழப்பத்திற்கு உன்னுடைய கனவு மிகச் சரியான தீர்வை தந்திருக்கிறது. நீ இதுநாள் வரையில் சொர்க்கம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று போதிக்கப்பட்ட தகவல்களை வைத்திருந்தாய். அது அப்படியே இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. சொர்க்கமோ நரகமோ இரண்டுமே ஆன்மீக பண்புகள். இவைகள் குறியீடுகள். இவைகள் அப்படியே அங்கே இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. நல்லவர்களும் புண்ணியவான்களும் எங்கே இருக்கிறார்களோ அதுதான் சொர்க்கம். அவர்கள் இருக்கின்ற இடத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் இருக்கும். மக்கள் அங்கே தங்குவதற்கு விரும்புவார்கள். நரகம் கூட அவர்கள் வருகையால் சொர்க்கமாகிவிடும். இதுதான் உண்மை. இதைதான் உனது கனவு சொல்லியிருக்கிறது என்றார்.